தமிழ்நாடு மருத்துவர் நாவிதர் சமுதாய நல சங்கம், தமிழ்நாடு முடித்திருத்தும் தொழிலாளர் மத்திய சங்கம் சார்பில் சங்கக்கொடி ஏற்றுதல், கல்வெட்டு திறப்பு விழா, ஆவடி சங்கத்தின் 4ஆம் ஆண்டு விழா என முப்பெரும் விழா மற்றும் மாநில செயற்குழு கூட்டம் ஆவடியில் ஸ்ரீகிருஷ்ணா திருமண மண்டபத்தில் ஆவடி கிளை தலைவர் ரமேஷ் தலைமையில் கிளை பொருளாளர் மூர்த்தி முன்னிலையில் கிளை செயலாளர் ஏழுமலை வரவேற்பில் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாநில தலைவர் வியாசை செல்வராஜ் கலந்து கொண்டு சங்கத்தின் கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரை நிகழ்த்தினார். அதனைத் தொடர்ந்து சங்கத்தின் மாநில முதன்மை செயலாளர் AC மணி, கொள்கை பரப்பு செயலாளர் எம் ராஜேந்திரன் ஆகியோர் அச்சங்கத்தின் கல்வெட்டை திறந்து வைத்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில கௌரவ தலைவர் வெங்கடேசன், மாநில பொதுச் செயலாளர் சாய் சண்முகம், மாநில பொருளாளர் செல்வ விநாயகம், மாநில இளைஞரணி தலைவர் செந்தில்குமார், மாநில இளைஞரணி செயலாளர் சிவக்குமார், மாநில பேச்சாளர் அண்ணாதுரை, மாநில செய்தி தொடர்பாளர் லெனின் பாலா, மாநில தலைமை குழு தலைவர் அசோகன், மாநில ஒருங்கிணைப்பாளர் தன்ராஜ், சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் ரஜினி முருகன் உள்ளிட்ட மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்தில் தியாகி S.S.விஸ்வநாததாஸ் அவர்களின் நினைவாக சென்னை நகரில் முக்கிய சந்திப்பில் அவருக்கென்று சிலை வைக்க வேண்டும், முடி திருத்தும் தொழிலாளர்களுக்கு நலவாரியம் அமைத்து தர வேண்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் உள்ள மருத்துவர் சமூக மக்களுக்கு 5% இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
தமிழ்நாடு மருத்துவர் நாவிதர் சமுதாய குல நல சங்கத்தின் சார்பாக சென்னை ஆவடியிலே இன்றைய தினம் மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. மற்றும் இதோடு இணைத்து ஆவடி கிளையின் முப்பெரும் விழா நடைபெற்றது. இதிலே நமது மருத்துவர் நாவிதர் சமுதாய மக்களுக்கு சட்ட பாதுகாப்பு உரிமை வேண்டும் என்ற கோரிக்கையும், அதேபோல் இடஒதுக்கீட்டில் எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. சித்த மருத்துவர் மற்றும் ஆலோபதி படிப்புகளில் மருத்துவர் சமூக மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும், முடிதிருத்தும் தொழிலாளர்களுக்கு தனியாக நலவாரியம் அமைத்து தர வேண்டும் என்ற கோரிக்கையும் எடுக்கப்பட்டது. முடிதிருத்தும் தொழிலாளர்களுக்கு நலவாரியம் என்பது மிகவும் முக்கியமானது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள திருக்கோயில்களில் முடி காணிக்கை செலுத்தும் பக்தர்கள் பணியினை மேற்கொண்டு செய்து வரும் முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு மாத ஊதியமாக குறைந்தபட்சம் 30,000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று மாநில சங்கம் இந்த தீர்மானத்தை கேட்டுக் கொள்கிறது. மருத்துவர் சமூக மக்கள் மீது தாக்குதல் தொடுப்பவர்கள் மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் தீர்மானம் இன்றைய தினம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.